அமைச்சர் சேதுபாரதி பொறுத்த மட்டும் சபரிமலைக்கு போகக்கூடியவர், நல்ல ஒரு பக்தர். ஆனா இருக்கிற இடம் அவர் சரியில்லை. அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து சரியில்லாத இடத்துல இருக்கிறதுனால சரியில்லாம பேசிட்டு இருக்காரு. அதை வந்து முருகர் தான் அதை பத்தி கேட்பார்.
அண்ணாமலை கொஞ்சம் முன்னாடி ஒரு முன்னாள் பாஜக தலைவர் வந்து ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஞானசேகரன் வழக்குல வந்து அமைச்சர் மா சுப்பிரமணியனும் இன்னொரு திமுக பிரமுகரும் உடனடியாக விசாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு முழுமையான விசாரித்து அந்த தீர்ப்பு வரல இன்னும் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க பாஜகவோட பார்வை?
இல்ல, அந்த தீர்ப்பு அந்த தீர்ப்புக்குள்ள நான் போக விரும்பல. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பத்தி நம்ம வந்து அதுல விமர்சனம் பண்றதுக்கோ அந்த ஒண்ணு. அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணதே சரியில்லை. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணது சரியாக இருந்தால் தானே நீதிமன்றத்தில் சரியான நீதி கிடைக்கும். நான் சொல்வது, குற்றப்பத்திரிகை பார்த்த காவல்துறை அந்த வழக்கு வந்து சிபிஐ தான் விசாரித்திருக்க வேண்டும். சிபிஐ விசாரித்திருந்தால் அதுக்கு நீதி கிடைத்திருக்கும். எங்களுடைய சந்தேகம் எல்லாம் அந்த சார் யார், அந்த சார் யார் என்பதுதான் எங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, கடந்த நான்கு ஆண்டுகள்ல இந்த நான்கு வருஷத்துல பல்வேறு பாலியல் வழக்குகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உரத்த நாட்டுல ஒரு பெண் பாலியல் பலாத்காரம் பட்டாங்க. துணை முதலமைச்சருடைய மன்றத்திலே இருந்து அந்த பையனுடைய பெயர் கவிதாஸ். அந்த வழக்கு என்னாச்சு? அது ஏன் நூத்தி ஐம்பத்தி ஏழு நாள்ல விசாரிக்கப்படல? சரி, ஒரு மாணவி பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க சென்னையில, அது ஏன் நூத்தி ஐம்பத்தி நாலுல இவ்வளவு விசாரிக்கப்படல நாலு வருடத்துல? சென்னையில ஒரு மனநலம் குன்றியவர்கள் கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க, அதை ஏன் முதலமைச்சர் விசாரிச்சு இவ்வளவு குயிக்கா அதுக்கு நீதி வாங்கி கொடுக்க முடியல? இது மாதிரி பல்வேறு வழக்குகள் இருக்கு. எல்லா வழக்கிலும் இது மாதிரி வாங்கி கொடுத்தா முதலமைச்சர் செய்யறது நியாயம்னு சொல்லலாம்.
இவ்வளவு வேகமா வழக்குல விசாரிக்கிறதுல வேற உள்நோக்கம் எது இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அந்த சார் யாருங்கிறதான் எங்களுடைய கோரிக்கை. அதை விசாரிக்கும்.
தமிழகத்தில் இன்று ஒரே நாள்ல எட்டு படுகொலை நடந்திருக்கு. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கிறதா எதிர்க்கட்சியில இருந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வை?
அதாவது காவல்துறை வந்து தன்னுடைய பணியை செய்வதே இல்லை. காவல்துறையெல்லாம் தமிழக அரசுடைய ஏவல் துறையாக மாறிக்கொண்டிருக்கிறது. காவல்துறையுடைய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் முந்தி சொன்னாங்க, காவல்துறை ஈரல் புரையோடி விட்டது. அதே வார்த்தையை நான் இப்பொழுது பயன்படுத்துகிறேன். காவல்துறையுடைய ஈரல் புரையோடி விட்டது. சரியான நீதி எங்கும் கிடைக்கிறது.
தேமுதிகவை சார் காங்கிரஸ் கட்சியோட செல்வ பெருந்தகை இருக்காருல்ல, அவர் கூட்டணி இந்தியா கூட்டணிக்கு அழைப்பு கொடுத்திருக்காரு. தேமுதிக ஆல்ரெடி அதிமுக கூட்டணி இருக்காங்க. சோ அவர் இந்தியா கூட்டணிக்கு வாங்கணும் அழைப்பு கொடுத்திருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
யார் யார் கொடுத்துருக்காங்க?
காங்கிரஸ் கட்சியும்
செல்வ பெருந்தகை அழைப்பு
இந்தியா
செல்வ பெருந்தகை
கொடுத்திருக்காரு.
இந்தியாங்கிற கூட்டணி கிடையாது, இந்தி கூட்டணி தான் கூட்டணி. இந்தி
அதான் அவங்க கூட்டணிக்கு காங்கிரஸ் கூட்டணி சேர்றதுக்கு அழைப்பு கொடுத்திருக்காங்க.
அது ஒவ்வொரு கட்சியில அவங்க கூட்டணிக்கு அழைப்புறதுல ஒன்றும் தவறு இல்லை. அவங்க எங்க போறாங்கிறதா முக்கியம்.
சார், இந்திய இந்திய தூதுக்குழுக்கு தலைமையேற்று சென்றிருக்கிற கனிமொழி எம்பி ஸ்பெயின்ல பேசும்போது இந்தியாவுடைய தேசிய மொழி எதுன்னு கேட்கும்போது வேற்றுமையில் ஒற்றுமை தான் இந்தியாவோட தேசிய மொழின்னு சொல்லியிருக்காங்க. இத பாஜக எப்படி பாக்குது? இந்திய பற்றி அவங்க எதுவும் குறிப்பிடலைங்கிறத பார்த்தா உங்களோட பார்வை என்ன?
அதாவது இந்தியாவில் பல்வேறு மொழிகள் இருக்கிறது. ஆக அந்த மொழி இந்த மொழியை நம்ம என்று சொல் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் மதிப்புக்குரிய கனிமொழி அவர்கள் நல்ல வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. ஆக வேற்றுமையில் ஒற்றுமை, யூனிட்டி இன் டைவர்சிட்டி, அதை தான் பாரதிய ஜனதா கட்சியும் விரும்புகிறது.
பேருந்து கட்டணம் குறைக்கிறது, பேருந்து கட்டணம் உயர்த்தலை அப்படின்னு இப்போ பொது அமைச்சர் பதில் கொடுத்திருக்காரு.
அமைச்சர் வந்து
நீங்க ஏற்கனவே ட்விட்டர் போட்டிருந்தீங்க, பேருந்து கட்டணம் உயர்த்துறது வந்து ரொம்ப இதா இருக்கும் அப்படின்னு.
அதாவது மக்களுக்கு ஏற்கனவே சொத்து வரி சுமை, மின்சார கட்டண சுமை, பல்வேறு சுமைகளை தாங்க முடியாமல் இருக்கிற நேரத்தில் வெளியூருக்கு போக முடியாமல் ஆயிடக்கூடாது. அதனால தான் பேருந்து கட்டணத்தை உயர்த்த வேண்டாம், பேருந்து கட்டணத்துக்கு பதிலாக அரசாங்கம் மானியத்தை கொடுத்து பேருந்து கட்டணங்களை உயர்த்தாமல் இருக்க வேண்டும் என்று ஏற்கனவே அறிக்கை விட்டிருந்தோம். அதனுடைய அடிப்படையில் இப்ப மாற்றம் இல்லை என்று சொன்னால் அது வரவேற்கப்படக்கூடிய விஷயம்.
ஆனா மக்கள்கிட்ட கேட்காங்களே, மக்கள்கிட்ட கருத்து கேட்காங்க, எவ்வளவு கூட்டலாம் அப்படின்னு கருத்து கேட்காங்க. கருத்து கேட்கறது அப்படிங்கறதே கூட்டுறதுக்கான ஒரு ஆயத்த முயற்சி தானே இல்லையா?
இதே சொத்து வரி கூட்டும் போது ஒரு கருத்து கேட்டிருக்கலாம், மின்சார கட்டணத்தை கூட்டும் போது ஒரு கருத்து கேட்டிருக்கலாம். வருஷத்துக்கு ஆறு சதவீதம் கூடும்போது ஏன் கருத்து கேட்கல? அரசாங்கம் எது எதுக்கு கருத்து கேட்கணுங்கிற விதி இல்லாம அவங்க இன்னைக்கு இதுக்கு மட்டும் கேட்டுட்டு இருக்காங்க போது அது மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு சூழலா இருக்கு.
இறுதியா சார், இறுதியா ஒரு கேள்வி. தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவரா ஆனதுக்கு அப்புறம் தமிழகம் முழுவதும் எத்தனை முறை நீங்க போயிட்டு வந்திருக்கீங்க, அதனுடைய நிகழ்வுகள், அதுக்கப்புறம் தாமிரபரணி பத்தி கே என் நேரு உங்களுக்கு பதில் சொல்லியிருந்தாங்க, உங்க போராட்டம் எந்த அளவுக்கு இருக்கு?
அதாவது இப்ப பாரதிய ஜனதா தலைவராக பொறுப்பேற்று இப்ப நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு. இப்பொழுது இரண்டு முறை ஏற்கனவே நான் எல்லா மாவட்டங்களும் போய் வந்திருக்கிறேன். மூணாவது முறை முருக பக்தர் மாநாடுங்கிற முறையிலும் நிர்வாகிகளை சந்திக்கின்ற முறையிலும் அண்ணாச்சி முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணாச்சி பொன் பொன்னார் அவருடைய தலைமையில மூணாவது முறையாக நாங்கள் சுற்றுப்பிரயாணம் செய்கிறோம். நேற்றைக்கு கன்னியாகுமரி, தூத்துக்குடி முடிச்சு இன்னைக்கு திருநெல்வேலி, இன்னைக்கு மதியம் மதுரையை முடிச்சுட்டு மதுரை, திண்டுக்கல், வேலூர் ஆகிய இடங்களுக்கு போறோம். நாளைக்கு திருச்சியில உள்ள நிகழ்வுகளை கலந்து கொள்கிறோம். தொடர்ந்து கட்சியை பலப்படுத்துவதிலும் மாநில நிர்வாகிகளை சந்திப்பதிலும் நானும் அண்ணாச்சி பொன்னார் அவர்களும் பொன் பாலகணபதி அவர்களும் நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய முயற்சியில ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம்.
சார், தேசிய கட்சியா இருக்கக்கூடிய நீங்க தேசிய கட்சியா இருக்கக்கூடிய நீங்க திமுக வீழ்த்துறதுக்கு கூட்டணி கட்சிகள் யார் வந்தாலும் அழைக்கணும் இணைச்சுக்குவீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த நிலையில அதிமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் இந்த ராஜ்யசபா சீட்டு மேட்டர்ல ஒரு இழுபறி இருக்கு. நீங்க எதுவும் தேமுதிக பிரேமலதா விஜயகாந்த் கேட்டா மாநில தலைவரா பேச வாய்ப்பு இருக்கா?
அதாவது இன்னும் ஒரு பத்து மாசம் தேர்தலுக்கு இருக்கு. தேர்தல் இன்னைக்கே ஆரம்பிக்கல. இன்னைக்கு பத்து மாசம் இருக்கக்கூடிய சூழ்நிலை பல்வேறு மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்கள் வரும்போது தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றம் வரும்.
பேச வாய்ப்பு இருக்குங்களா?
அமைச்சர் ஏவாவோட தலைமையில திமுக
இல்ல, அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை முடிந்த வாய்ப்பு இருக்கிறது.
அமைச்சர் ஏவாவோட தலைமையில திமுக கூட்டம் நடக்கும்போது பெண்ணாகர ஃபார்முலாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்த தேர்தல் நாங்க வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை திமுக கூட்டத்தில் பேசியிருக்காரு.
அதாவது முதல்ல திருமங்கலம் ஃபார்முலா நாங்க, அப்புறம் இப்ப பெண்ணாகரம் ஃபார்முலா சொல்றாங்களா? திருமங்கலம் ஃபார்முலாங்கிறது ஆயிரம் ரூபாய் கொடுத்து வந்தாங்க முந்தி மத்திய அமைச்சர், முன்னாள் மத்திய அமைச்சர் அழகிரி இருக்கும்போது திருமங்கலம் ஃபார்முலா சொன்னாங்க. இப்ப மதிப்புக்குரிய மதிப்புக்குரிய அமைச்சர் ஏவாவேல் அவர்கள் வந்து பெண்ணாகரம் ஃபார்முலான்னா அது ஆயிரம்னா இப்ப ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஏற்கனவே தாவேக்காவுடைய தலைவர் மதிப்புக்குரிய விஜய் அவர்கள் பேசினாங்க, பெட்டி பெட்டியா போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஆனா எத்தனை பெட்டிகள் கொடுத்தாலும் இந்த தடவை ஆட்சி மாற்றம் வருவது உறுதி, திமுக தோற்பது உறுதி. நன்றி, வணக்கம்.
அதற்கான அதற்கான நீங்க பெட்டி பெட்டியா கொடுக்கறத தடுக்கிறதுக்கான முயற்சி எந்த அளவுல இருக்கு?